அந்த தேர்தலை மட்டும் விஜயகாந்த் நம்மோடு கூட்டணி இருந்திருந்தால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக கலைஞர் இருந்திருப்பார். முதலமைச்சராக இருந்திருந்தால் அந்த தெம்பிலே அவர் வாழ்ந்திருப்பார். அந்த அம்மாவும் உயிரோடு இருந்திருப்பாங்க. ஏன் விஜயகாந்தே உயிரோடு இருந்திருப்பார். அன்னைக்கு போய் படுத்தவர் தான் இருந்தால் அதுக்கு பிறகு வரவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எவன் துரோகம் நினைத்தாலும் இதுதான் நிலைமை என்பதற்கு நான் வேறு விதமாக சொல்ல விரும்புகிறேன். 2016 நம்முடைய பேச்சை கேட்காமல் ஒருவர் துள்ளி ஆடினார். மறைந்து விட்டார் என்பதற்காக நான் சொல்லவில்லை. விஜயகாந்த் அவரை சந்தித்து பேசுவதற்காக Ponmudi போன்றவர்கள், என்னை போன்றவர்களெல்லாம் முயற்சி எடுத்தோம். மிகுந்த நம்பிக்கையாக இருந்தது. கலைஞர் தன்னுடைய கௌரவத்தை கூட பார்க்காமல், அவருடைய பிள்ளையோட வயசில் கொஞ்சம் சின்னவன் விஜயகாந்த், ஆனால் கலைஞர் மரத்திலே கனி இருக்கிறது, அந்த கனி என் மடியிலே விழும் என்று உருக்கமாக எழுதினார். ஆனால் அவர் கேட்காமல் வேறு விதமாக நடந்து கொண்ட காரணத்தினால் 89 80 இடங்களிலே திமுக வெற்றி பெற்றது. நம்முடைய கூட்டணி ஏறத்தாழ 100 இடங்களிலே வெற்றி பெற்றது. அந்த தேர்தலை மட்டும் விஜயகாந்த் நம்மோடு கூட்டணி இருந்திருந்தால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக கலைஞர் இருந்திருப்பார். முதலமைச்சராக இருந்திருந்தால் அந்த தெம்பிலே அவர் வாழ்ந்திருப்பார். அது மட்டும் இல்லை, ஜெயலலிதாவே செத்து போயிருக்காது. அது எதிர்கட்சி ஆன உடனே அமெரிக்காவுக்கு போய் உடம்பெல்லாம் ரிப்பேர் பண்ணி வந்திருக்கோம். அந்த அம்மாவும் உயிரோடு இருந்திருப்பாங்க. ஏன் விஜயகாந்தே உயிரோடு இருந்திருப்பார். அன்னைக்கு போய் படுத்தவர் தான் இருந்தாலும் அதுக்கு பிறகு வரவில்லை. ஒன்று சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எவன் துரோகம் நினைத்தாலும் இதுதான் நிலைமை என்பதற்கு நான் வேறு விதமாக சொல்ல விரும்புகிறேன். ஆனால் அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு கூட நம்முடைய தலைவர் என்ன பண்ணார்? மறைந்தவுடன் யாரும் மனு போட்டு கேட்கல, யாரும் தளபதி இடத்திலே கேட்கவில்லை. உடனடியாக அறிவித்தார், அரசு மரியாதையுடன் விஜயகாந்த் அடக்கம் செய்யப்படுவார் என்று. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? கலைஞருக்கு இடம் கொடுக்க முடியாது என்று எடப்பாடி மறுத்த நேரத்தில் எப்படி தன்னுடைய மனம் வேதனைப்பட்டதோ அதுபோல தேமுதிக இருக்கிற தொண்டனோ அவருடைய குடும்பத்தாரோ வேதனைப்படக்கூடாது என்று உணர்ந்து அவருக்கு அரசு மரியாதை கொடுத்த தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள்.
இதை நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அன்றைக்கு தேர்தலிலே நடந்த தெல்லு முள்ளுகள் இதெல்லாம் நடந்தது. ஆனால் மோடி ஓட்டு எண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ஜெயலலிதாவுக்கு வாட்ச் சொல்லிட்டார். தேர்தல் முடிவே வரல. அது நாம் தோற்றதுக்கு இன்னொரு காரணம். இப்படி பல்வேறு தவறுகளை செய்திருக்கக்கூடியவர் மோடி அவர்கள் என்பதை எங்களாலே சுட்டிக்காட்ட முடியும்.